எனக்கு நம்ம ஃபாஸ்ட் நியூஸ் பாபு ஒவ்வொரு கார் வந்து போட்டு எனக்கு ஏதோ புது டெல்லியில் விருது வாங்குவது போல் இருக்கிறது ஒரு ஜனாதிபதி. உண்மையிலே 35 நிமிடங்கள் மழை பெய்து கொட்டியது. தமிழ் சங்கத்துக்கு வரலாமா வேண்டாமா என்று அண்ணன் விஏஓ அண்ணன் மட்டும் நனையாம வந்திருக்கிறாங்க. அது மாதிரி எங்க அண்ணன் கேசவன் அண்ணன் எல்லாரும் தெரியல, கொட்டியது. அது முடிந்த பிறகு இப்ப 35 நிமிடம் குளித்தலையிலிருந்து இந்த கருமேகம் வந்து மிக அருமையாக, அது சிறப்பு என்னன்னா பொருளாளரை கூட்டு வந்திருக்காரு. அதுதான் எங்களுக்கு முக்கியமானவர். அவரு தான் குளித்தலை தமிழ் சங்கத்தின் பொருளாளர். அது ஒரு பேராசிரியரையும் அழைத்து வந்திருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட ஒரு அன்பு உள்ளம் அருமையாக. என்ன சார் எங்க ஆடியோ சிஸ்டம் சரியில்லைன்னாங்க. எங்க கோபாலகிருஷ்ண ஐயா வந்து அந்த ஸ்பீக்கர்லாம் வெளியில வந்துட்டு உள்ள போகுது. அது முடிக்கும் தருணத்துல என்ன ஒரு வீரம்! அருமை அருமை அருமையாக. மாணிக்கம் பெற்றெடுத்த மாணிக்கமே, அம்மா பேர் மாணிக்கம் தானே, மாணிக்கம் பெற்றெடுத்த மாணிக்கம். இவருடைய நெருங்கிய நண்பரும் மாணிக்கம். குளித்தலை எம்எல்ஏ வந்து ரொம்ப நெருக்கம் அவர்கள். அப்பேற்பட்ட ஐயர் மலையிலிருந்து திருச்சிரப்பலைக்கு மலைக்கு வந்திருக்கின்ற எங்கள் அன்பு பேராசிரியர், அரசு கலைக்கல்லூரி ஐயர் மலையிலே அவர்கள் தமிழ் துறையிலே பணிபுரிகின்றார்கள். ஒரு முக்கியமான செய்தியை எங்கள் அன்புக்குரிய துணை அமைச்சர், நம்ம துணை அமைச்சர் சேனாபதி ஐயாவின் மாணவர், அதுதான் சிறப்பு, அது பெரிய சிறப்பு. ஆனால் ஐயா பேசும்போது சொன்னாங்க, அவர் பாரதிதாசன் பாடல்களையும் பாடி எங்களுக்கு ஒரு வேகத்தை தந்தார்கள். இந்த மாதம் சிறப்பு பார்த்தீங்கன்னா, போன முதல் சொற்பொழிவு வந்து ஐயா சுப்பிரமணிய ஐயா பேசினார்கள். அவர் வந்து சேலாபதி ஐயாவின் ஆசிரியர். இந்த வாரம் இந்த சேலாபதியின் மாணவர். ஆசிரியர் வரவேற்க, மாணவர் பேச, இன்னொரு மாணவர் அமர்ந்து புகைப்படம் எடுக்க. நீங்க பாருங்க, எல்லாமே மிக சிறப்பு, மிக சிறப்பான ஒரு நாள். அவங்க அழகா சொன்னாங்க, தமிழ் மொழி ஜாதி மதங்களுக்கு அப்பால் பட்டு மனிதனை மனிதனாக பார்ப்பது நம் தமிழ் இனம்தான் என்று சொன்னார்கள். உண்மையிலே ஒரு அருமையான செய்தி. தமிழனை தமிழனாக பார்க்கின்றான். எருக்கவோ போர்க்கவோ என்று நட்பு இலக்கணத்தை சொன்னார். உன்னை பாராட்டுவதோ புகழுவதோ தெரியவில்லை. மழை நேரத்திலும் அந்த இவ்வளோ பேரை இழுத்துட்டு வந்திருக்கீங்க பாருங்க. உண்மையிலே ஐயர்மலை தேரை இழுப்பது கடினம். நீங்கள் இந்த கூட்டத்திற்கு எவ்வளவு பேரை அழைத்திருக்கின்றீர்கள். அது தானாக வந்த கூட்டம் தான் என்று சொல்ல வேண்டும். உண்மையிலே இந்த மழையிலும் வந்திருந்து இந்த தமிழ்ச்சங்கத்தை சிறப்பிக்கின்ற இத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் முதல்ல எங்கள் துணை அமைச்சரின் சார்பிலே நன்றியை சொல்லிக் கொள்கின்றோம். இங்கே கர்ணன் வேற வந்து உட்கார்ந்துருக்கிறார். எனக்கு அதுதான் ஒரு பக்கம் கர்ணன்.
அவர் தமிழக அரசின் விருது பெற்றவர். அதுதான் ஒரு சிறப்பு. அப்பேற்பட்ட பேராசிரியர் அவர்கள் இன்று ஒரு தமிழ் மழையிலே நாம் நனைந்தோம். அதனால் இப்போ மழை நின்றிருக்கும் போதே நாம் சீக்கிரமாக வீட்டுக்கு செல்வோம் என்று சொல்லி, வருகின்ற 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:15 மணிக்கு பாரதிதாசன் விழா, பாவேந்தர் பாரதிதாசன் விழா நடைபெறுகின்றது. அனைவரும் வந்திருந்து அந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும். நாங்கள் இந்த வருடம் பாரதிதாசனின் மகன் வயிற்று பையன், அதாவது அவருடைய பெயர் மருத்துவர் சேரன் என்பவரை அழைத்திருக்கின்றோம். அவர் பாண்டிச்சேரியிலே மருத்துவராக இருக்கின்றார்கள். அவர் பாரதிதாசன் அவங்க தாத்தாவோடு இருந்த நினைவுகளை எல்லாம் நமக்கு சொல்வதற்காக, ஏன்னா இறுதி காலத்திலே பாரதிதாசன் ஐயா வந்து சேரன் அவங்க அம்மா வீட்டில் தான் ரொம்ப நாள் இருந்திருக்காங்க. அவங்க தான் அந்த இறுதி காலத்திலே இணைந்து வாழ்ந்தவர்கள். ஆகவே நிறைய அவர் தன் தாத்தாவை பற்றி அருமையாக செய்திகளை தர இருக்கின்றார்கள். அன்றைய தினம் நீங்கள் எல்லாம் சிறப்பாக வந்திருந்து நடக்க வேண்டும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்பு என்னங்கய்யா?
சங்கத்தில் அன்னைக்கு உங்களுக்கு விருது வச்சிருந்தோம், சில கொடுத்தோம்.
அப்படியா?
ஐயா அவர்களுக்கு குளித்தலை தமிழ்ச்சங்கம் சார்பாக நினைவு பரிசு வழங்கி.
நன்றி உரை சொல்லி விருது வாங்கின ஒரே ஆள் நான் தான் இருப்பேன். இப்படி வாங்க, பஞ்ச வாங்க, வா என்ன சேலாபதி என்ன?
ஐயா வாங்க. ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
திருச்சி தமிழ் குளித்தலை தமிழ் சங்கம். இனிமே ஐயா பேச வரோம்னா நானே நன்றி உரை சொல்றேன். ஐம்பெரும் விழா நல்லாசிரியர் மாமணி விருது சிறப்பு விருந்தினர் என்று கொடுத்திருக்கிறார். ஐயா அவர்களுக்கு நன்றி. தமிழ்ச் சங்கத்தை மிகச் சிறப்பாக அங்கு நடத்தி வருகின்றார்கள். நாங்கள் இப்போ சென்ற ஆண்டு ஆண்டு விழாவுக்கு இந்த ஆண்டு விழாவுக்கு செல்ல முடியாத ஒரு சூழல். ஆகவே ஒரு அருமையான அன்பு உள்ளம் இன்று நமக்கு அருமையான தலைப்பிலே உலக தமிழ் மொழி நாள் ஏன் என்று அதன் விளக்கத்தை அருமையாக தந்தார்கள். அத்தனை சிறப்பான செய்திகளை கொடுத்த இந்த அன்பு உள்ளத்திற்கு எங்கள் துணை அமைச்சர் வந்திருக்கின்ற இந்த பொதுமக்கள் சார்பில் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாம் வருகின்ற 25 ஞாயிறு மாலை 6:15 மணிக்கு ஒரு சின்ன இசை நிகழ்ச்சியோடு நாம் தொடங்குகின்றோம். ஆகவே 6:15க்கெல்லாம் வந்துவிட்டு இரவு 8 மணிக்கு எப்பொழுதும் போல் உணவும் இருக்கின்றது. அனைவரும் வந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.